வணக்கம். SarvaSakthi YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு மிக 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 முக்கியமான நாள், தமிழ் மாத சித்ரா பௌர்ணமி, முதல் மாத சித்ரா பௌர்ணமி. இன்னைக்கு நாம வந்துட்டு பெரிய கள்ளிப்பட்டி பழனியாண்டவர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மிக சிறப்பு வாய்ந்த நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா உலக புத்தக தினம். பாட்டு பாடிட்டு இருக்குது, காப்பிரைட் வந்தா நான் என்ன என்ன பண்ணிட்டு உலக புத்தக தினம் மற்றும் உலக பதிப்புரிமை தினம். இன்னைக்கு உலக புத்தக தினத்துக்கு நம்மளது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக பதிப்புரிமை தினத்துக்கு நாம் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஈரோடு மாவட்டத்துக்கு அடையாளம் வார இதழ் நாம வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தந்துட்டு இருந்துட்டு, அப்புறம் நம்ம அக்குபஞ்சர் படிக்க டாக்டரேட் படிக்க போனதுனால அதை நிறுத்தி வச்சிருந்தோம். இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் அதை வந்து புத்தக வடிவிலே ஆகட்டும் அல்லது நாளிதழ் வடிவிலே ஆகட்டும் கொடுக்கலான்ட்டு இருக்கிறனால அதனுடைய வானரத்தை எடுத்துக்கிறது வந்துட்டுங்க. நம்ம கொண்டே வானரத்து கொடுக்கறதுக்காக அந்த பழம் எடுத்துட்டு வந்தோம். ஸோ அடையாளம் அதனுடைய சந்தா புத்தகம் தயாராகி இருந்துச்சு. என்னோட ஷீல் நம்மளுடைய வேலண்டியர் ஆகட்டும், நம்மளுடைய இதுல இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆகட்டும், இதனோட ஷீல் நான் மேல அடிச்சிருக்கேன், என்னோட அட்ரஸ் சீல் அடிச்சிருப்பேன். உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரஸ்ட் சக்தி அலின் சங்கம் ட்ரஸ்டோட சீல், ஃபார் சீல் மற்றும் SarvaSakthi அதனுடைய ஃபார் சீல் அதுல கையெழுத்து போட்டிருப்பேன். இது கொண்டு வந்திருந்தா மட்டும்தான் சரியானது அப்படின்னு அர்த்தம். மேலும் அடையாளம் வார இதழோட சந்தா புத்தகம் தயார். இன்னைக்கு பூஜையில வச்சு எடுத்துட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கிறேங்க. மேலும் பழம் நீயப்பன், மேலும் வெற்றிவேல், இங்க பாருங்க அழகா இருக்கு. திரும்ப திரும்பி இதுல காட்டு தெரியுதா? வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வீரவேல் முருகனுக்கு கரோகரா, முந்து முந்து முருகவேல் முந்தும்பாங்க. இன்னைக்கு இருபத்தி மூணு தேதி இருபத்தி நாலு வருஷம். சோ நாம வந்து முந்தி நிறைய சேவை செய்ய காத்திருக்கிறோம். மிக்க நன்றி. மீண்டும் காட்டு அப்படியே ஒரு சுத்து காமிச்சு வந்துரு. வள்ளி சுனைக்கு இதுலதான் போகணும். நாம் போயிருக்கோம் ஏற்கனவே.
இங்க ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிறது. நாம இப்போ சிவனை வந்து பூஜிக்கலாம். வாங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தீச பிரச்சோதயாது. ஓம். அங்க பாத்தீங்களா? பாத்தியா இல்லையா? மூஷிக வாங்கினேன். ஓம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தனை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலிமேனியன் அழகில் சோதிய நம்பளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஓம் நம சிவாய. ஓம் சிவய நம. ஓம் நம சிவாய. ஓம் எடுக்க வேண்டாம்.